இந்தியாவின் வர்த்தக அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்களும் ஜெர்மனி நாட்டை சேர்ந்த வைஸ் சான்சலர் மற்றும் பொருளாதார அமைச்சர், அவருடைய பேரு ராபர்ட் ஹெபாக், இவங்க ரெண்டு பேரும் டெல்லி மெட்ரோல பயணம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இது நடந்து ஒரு 4-5 மாசம் ஆயிடுச்சு. பியூஷ் கோயல் அதுல நின்றுட்டு இருக்காரு, இவர் ஹெபாக் உட்காந்துருக்காரு. சுத்தி நிறைய பத்திரிகையாளர்கள் வீடியோ எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. அதாவது மெட்ரோ லைன் போடுறதுக்கு அண்டர் கிரவுண்ட்ல டனல் போரிங் மெஷின் அந்த சம்பந்தமான பேச்சுவார்த்தை அப்படியே போயிட்டு இருக்கு. அப்படியே அப்ப வந்து பியூஷ் கோயல் சொல்றாரு, உங்களுடைய ஒரு கம்பெனி இருக்கு, அது சைனால உற்பத்தி பண்றாங்க இந்த TBMன்னு சொல்லக்கூடிய டனல் போரிங் மெஷினை. ஆனா china வந்து அதை இந்தியாவுக்கு விற்கக்கூடாது அப்படின்னு தடை போட்டிருக்காங்க. இது வந்து இந்தியாவினுடைய வளர்ச்சியை பெருமளவுல பாதிக்குது. எங்களுக்கு பல இடத்துல வந்து மெட்ரோ போடணும், அமைக்கணும். அதனால அநேகமா நாங்க வந்து ஜெர்மனியிலிருந்து எந்த எக்யூப்மெண்ட்டுமே இனிமேல் வாங்கக்கூடாது, மெஷினரிஸே ஜெர்மனிலேருந்து வாங்குறதுக்கு நாங்க வந்து கைவிட்டுட போறோம், மறுப்பு தெரிவிக்க போறோம், அங்கேருந்து வாங்க போறதில்ல அப்படின்னு சொன்ன உடனே பக்கத்துல இருக்கிறவங்க எந்த கம்பெனி எந்த கம்பெனின்னு கேட்குறாங்க. அப்ப அவர் சொல்றாரு ஹெரன் நெக்ட் அப்படின்னு. பியூஷ் கோயலால் அதை சரியா உச்சரிக்க முடியல, ஜெர்மன் கம்பெனி 2-3 தடவை சரி அப்படின்னு. அப்போ ஜெர்மனிக்கு இந்தியா கொடுக்கக்கூடிய எல்லா ஆர்டரையும் நாங்கள் கேன்சல் பண்ணிடுறோம், இனிமே எதையுமே உங்ககிட்ட இருந்து வாங்க போறதில்ல, உங்களால சைனாவை கண்ட்ரோல் பண்ண முடியல. அந்த மாதிரி பேச்சுவார்த்தை போய்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு வந்து ராபர்ட் ஹெபாக் எழுந்திருச்சுறாரு. எழுந்திருச்சு, ஓ my God, நான் உங்க கூட பேச்சுவார்த்தை நடத்தி ஆகணும் முக்கியமா இதை பத்தி அப்படின்ட்டு. அந்த கம்பெனி சைனாலேயா இருக்கு அப்படின்னு அவருக்கே தெரியல. Vice chancellor of Germany, German company சைனால இருக்கிறது கூட தெரியாம இந்த மாதிரி இது பண்ணிட்டு இருக்காரு. ஆமா, china தடை போட்டிருக்கு இந்தியாவுக்கு விற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் எதுக்கு ஜெர்மனி எக்யூப்மெண்ட்லாம் வாங்கணும்னு திருப்பியும் பியூஷ் கோயல் சொல்றாரு. இந்த வீடியோ அந்த டயத்துல ரொம்ப வைரல் ஆச்சு. வைரல் ஆனதோடு இல்லாம என்ன பண்ணிட்டாங்கன்னா, குறிப்பா எதிர்கட்சி தலைவர்கள் அரசியல்வாதிகள்லாம் என்ன பண்ணாங்க, பியூஷ் கோயலை வந்து கடுமையா சாடினாங்க. மரியாதையே இல்லாம ராபர்ட் ஹெபாக் அவர் வந்து வைஸ் சான்சலர் மற்றும் பொருளாதார அமைச்சர் ஜெர்மனியோடது. ஜெர்மனி 3வது இடத்துல இருக்கு பொருளாதாரத்துல, இன்னைக்கு GDP குரோத்தில். அப்படி இருக்கும்போது நீங்க அவரை அவமரியாதையா ட்ரீட் பண்ணிட்டீங்க அப்படின்னு. அந்த சீனை நீங்க வந்து வீடியோவில் பார்த்தீங்கன்னா அவர் கால் மேல கால் போட்டு இந்த ராபர்ட் ஹெபாக் உட்காந்துருக்காரு. பியூஷ் கோயல் சாதாரணமா இப்படி நின்றுக்கிட்டு தான் பேசிக்கிட்டு இருக்காரு. என்ன அவமரியாதை! உண்மையைத்தான் சொல்லியிருக்காரு. china உன்னுடைய ஜெர்மன் கம்பெனி ஹெரன்க்னெக்ட் அது வந்து சைனால உற்பத்தியை வச்சிருக்காங்க, உனக்கு அதுவே தெரியல. ரெண்டாவது, அவங்க இந்தியாவுக்கு கொடுக்கக்கூடாது விற்கக்கூடாதுன்னு தடை போட்டிருக்காங்க, அதை பத்தின நாலேஜும் உங்களுக்கு இல்லை, புரிதலும் இல்லை. ஆனா யாரு யாரை அவமரியாதை பண்ணிட்டாங்கன்னு பப்ளிக்ல எல்லாரும் அவர் பியூஷ் கோயல் மேல விமர்சனம் வைக்கிறாங்க, கண்டனம் தெரிவிச்சிருக்காங்கன்னு தெரியல. ஜெர்மனி அப்படின்னா என்ன உடனே பெரிய கொம்பா அப்படிங்கிற மாதிரி பல பேரும் அந்த இடத்துல பதிவு பண்ணியிருந்தாங்க. ஆர்டர் எல்லா எக்யூப்மெண்ட் ஆர்டரையும் கேன்சல் பண்ணுவேன்னு சொன்னதா என்னன்னு தெரியாது. 4 மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்குலாம் ஆச்சரியமா இருக்கும். இந்தியா வந்து எல்லா விதத்திலையுமே இப்போ வந்து ஒரு ஃபேர்ம் ஸ்டாண்ட் அப்படின்னு சொல்லக்கூடியதை எடுக்கிறாங்க. ஆனா உறுதியான நிலைப்பாடு, நீ என்னை மதிக்கலையா, நீ எனக்கு ஆர்டர் கொடுக்க மாட்டேன்னு சைனா மூலமா தடை போடுதா, உன் ஆர்டர் வேணாம் போ, உன் கம்பெனியே வேணாம், நான் வேற யாருக்கிட்டே அதை வாங்கிக்கிறேன். அந்த மாதிரி வந்து ஒரு தைரியமான பொசிஷனை வந்து இவங்க அவமரியாதைன்னு ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாங்க. அது ஆக்சுவலா ஒரு தைரியமான நிலைப்பாடு. நாங்க பணம் கொடுக்குறோம், பொருள் வாங்குறோம், அவ்வளவுதான். நீ அதுக்கு 1008 கண்டிஷனு இது மாதிரிலாம் பண்ணேன்னு வச்சுக்க, அது வந்து எங்களுக்கு ஒத்து வராதுங்கிற மாதிரி தான் மெசேஜ் கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, இப்ப அதே ஹெரன்க்னாக்ட் கம்பெனி இதே டனல் போரிங் மிஷினை இந்தியாவில் ஃபேக்டரியே அமைக்க போறாங்க. ஏற்கனவே இருக்கிற மாடல்ஸ் இல்லை, அதை விட மேம்படுத்தப்பட்ட மாடல்கள் இன்னும் லார்ஜர் டயாமீட்டர்ல அப்படின்றாங்க. ஏன்னா அந்த டனல் போரிங் மிஷின் வந்து கீழே இறக்கிட்டு புஷ் பண்ணாங்கன்னா அப்படியே சர்றன்னு டனல் ஃபார்ம் ஆயிடும். மும்பையில் பல இடத்துல அண்டர் கிரவுண்டில் தான் மெட்ரோ இருக்கு, பூமிக்கு அடியில் மெட்ரோ இருக்கு. அதை வந்து அந்த டனல் மாதிரி அமைக்கிறதுக்கு இந்த டனல் போரிங் மிஷின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி எங்கள் ஜோஷிலா இதுலேயே பார்த்தோம், நம்ம அங்கேயும் டனல்ல மலையை குடஞ்ச டனல் மாதிரி வச்சிருக்காங்க. இதுக்கு அந்த மிஷின் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு. பிரம்மாண்டமான மிஷின் அது. அந்த மெஷினை இப்போ இந்தியாவிலேயே தயாரிக்கிறதுக்கான ஒப்பந்தத்தை போட்டிருக்கு இந்த ஹெரன்க்னெக்ட். இதை வந்து அஸ்வினி வைஷ்ணவ் தன்னுடைய எக்ஸ் தளத்துல பதிவிட்டு அவருடைய ஒப்பந்தம்லாம் போட்டப்பட்டு அவர் ஒரு சின்ன மாடல் மாதிரி அந்த டனல் போரிங் மெஷினுடைய மாடலை வேற கிஃப்டா வேற கொடுக்குறாங்க. இதுல இருந்து நமக்கு என்ன புரியுதுன்னா, இந்த பம்மி பம்மி அப்படியே ஒரு அடிமைத்தனமாவே இன்னும் நம்ம இங்கிலாந்து நம்மளை ஆண்டாங்க, யூரோப்பியன்ஸ் நம்மளை ஆண்டாங்கன்ற எண்ணத்திலிருந்து விடுபட்டு தைரியமா உன்னோட ப்ராடக்ட் என்னுடைய நாடு தான் மார்க்கெட்டு அப்படின்னும் பொழுது கஸ்டமர் is the king, அந்த கான்செப்ட்ல வாங்க, நாங்க ஒன்றும் உங்களை அவமரியாதை பண்ணல. இப்ப இங்கேயே மேனுஃபேக்சர் பண்றதுக்கு ஒப்பந்தங்கள்லாம் போட்டாச்சு, எல்லாம் முன்னெடுத்து செய்ய போறாங்க. இது வந்து ஒரு யாரையுமே ஜெர்மனியை ஒன்றும் கை முறுக்கி அதட்டி மிரட்டி அவமரியாதை செஞ்சு அந்த மாதிரி பார்க்கவே கூடாது. நம்மளுடைய ஃபேர்ம் ஸ்டாண்டு, இந்தியாவினுடைய பொருளாதாரம் வளர்ச்சி அடைஞ்சு மற்ற நாடுகளுக்கு தான் இந்தியாவினுடைய மார்க்கெட்டு தேவைப்படுது. அந்த மாதிரி ஆங்கிளில் நம்ம ஒரு ஃபேர்ம் ஸ்டாண்ட் எடுத்துருக்கோங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸோ இது ஒரு பெருமை மிகு தருணமாக இருந்ததுனால அவங்க கூட ஷேர் பண்ணிட்டேன். இப்போதான் ஒரு 27ஆம் தேதி அக்ரிமெண்ட் போட்டாச்சு. விரைவில் ஃபேக்டரி ஆரம்பிக்கப்படும். இதுல வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, உடனே வந்து சில எக்ஸ் தளத்துல அஸ்வினி வைஷ்ணவனுடைய நியூஸுக்கு பல பேர் போட்டிருக்காங்க. என்னன்னா, சார் எல்லா ஃபேக்டரியும் மற்ற மாநிலங்களுக்கு கொண்டு போகாதீங்க, தமிழ்நாட்டுக்கு அதை கொண்டு வந்துருங்க, தயவு செஞ்சு எங்களுக்கு அந்த ஃபேக்டரி வரணும், வேலை வாய்ப்பு வரணும்னு ஒரு 4-5 பேர் பதிவு போட்டிருந்தாங்க. நான் பார்த்தேன். அதை தமிழ்நாட்டுக்கு வரதை பத்தி ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அவங்களும் மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு செய்யறதுக்கு ரெடியா தான் இருக்காங்க. பட் நீங்க 28,000 கோடி பெருமானம் உள்ள துறைமுகத்தை ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற விழிஞம் துறைமுகத்துக்கு கொடுத்துட்டு அங்க தூக்கி கொடுத்துட்டீங்க கேரளாவுக்கு. கேட்டா இங்க வந்து ஏதோ மீன் வளம் பாதிக்கப்படும், சுற்றுச்சூழல் பாதிக்கப்படும்னு பாதிரிமார்கள் சொன்னாங்க, மீனவர்கள் அஃபெக்ட் பண்ணுவாங்கன்னு. நீங்க தானே தூக்கி தூக்கி அடுத்த மாநிலத்துக்கு கொடுக்குறீங்க, எதையுமே இங்க முன்னெடுத்து செய்ய மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சில பேரும் பதிவிட்டு இருக்காங்க. ஸோ கவனிக்க வேண்டிய விஷயம். உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.